ஏன் Middle Class people share மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க அண்ட் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனையும் ஏன் அவங்க ட்ரேடிங்கை ப்ரிஃபர் பண்ணிட்டு போகிறாங்க? யாருக்கு அதிகபட்சமாக பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு தான் அதிகமாக பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணால் தான் சீக்கிரமாக நம்ம பணக்காரன் ஆக முடியும்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க கிட்ட நிறைய அடியெல்லாம் வாங்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இதெல்லாம் ரொம்ப ஃபேஸ் பண்ணுறாங்க. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹியூமன்ஸாக இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆசை இருக்கும், நம்ம தான் அந்த உலகத்திலே பெரிய பணக்காரனாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அது சில பேர்த்துக்கு நடக்கும், சில பேர்த்துக்கு நடக்காமல் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 டைப்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரிச்சாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸில் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப புவராக இருப்பாங்க. ஆனால் இந்த 3 பேர்த்தோட கம்பேர் பண்ணுறப்ப யாருக்கு பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு அதிக ஆசை அண்ட் கனவு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு தான் அதிக கனவு இருக்கும், நம்ம பணக்காரன் ஆகணும், சீக்கிரம் ரிச் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன் புவராக இருக்கவங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாதா, ஏன் அவங்களாம் பணக்காரங்க ஆகக்கூடாதுன்னா பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, ரிச்சாக இருக்கவங்க ரிச்சாக இருப்பாங்க, ரொம்ப புவராக இருக்கவங்க அவங்க புவராகவே இருப்பாங்க, எதுவும் ட்ரை பண்ணாமல். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்க இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான் நம்ம ரிச்சாக ஆகிறதா இல்லை பெசாட்டுக்கு புவர் ஆகிறதான்னு சொல்லிட்டு எந்த சைடு போகிறதுனே தெரியாமல் இருப்பாங்க. நடுவில் மாட்டிட்டு அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு கனவு என்னவா இருக்கும்னா நம்ம ரிச் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போய் தான் பணக்காரங்கள் ஆயிருப்பாங்களா, 9 to 5 job போய் தான் பணக்காரங்கள் ஆயிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காங்க. ஆனால் அதிகபட்ச பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட், கேம்பிளிங் இதுக்குள்ளே வந்து தான் மிடில் கிளாஸ் பீப்புள் அதிகமாக பணக்காரன் ஆயிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும் 9 to 5 job எப்படி இருக்கும்னு சொல்லி. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தோணலாம், ஏன் 9 to 5 job அவ்வளோ மோசமாக இருக்குமா அப்படின்னா, நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறப்போ அவங்களுக்கு அதை பற்றி தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா 9 to 5 ஜாப்பை பிடிச்சி பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா பிடிக்காது. ஏன், அவங்க கனவு ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் அவங்கள சாதாரண இந்த ஒரு பெட்டிக்குள்ளே அடைக்க முடியாது. அதனால அவங்க 9 to 5 ஜாப்பை அவாய்ட் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி தான். அதுக்காண்டி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும், அப்படி போகணும்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. யாருக்கு அதிகபட்சமாக பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு தான் அதிகமாக பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணால் தான் சீக்கிரமாக நம்ம பணக்காரன் ஆக முடியும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இன்னொன்று என்னென்னா ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக இருக்கலாம். நம்ம 9 to 5 job போய் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக கடனை வாங்கி நம்மளே ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸை நடத்திட்டோம்னா அதில் சக்ஸஸ் ஆனோம்னா போதும், நம்ம பாட்டுக்கு முன்னேறிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸ் பீப்புள் தான் அதிகமாக யோசிப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸாகவே இருக்க போகுது, பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏன் மிடில் கிளாஸ் பீப்புள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க அண்ட் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனையும் ஏன் அவங்க ட்ரேடிங்கை ப்ரிஃபர் பண்ணிட்டு போகிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாமல் எடுத்தோடனே ட்ரேடிங்குள்ளே ஏன் போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு டவுட்ஸ் ஒன்று இருக்கலாம், இந்த கண்டென்ட் எடுத்து பேசுறியே நீ என்ன மிடில் கிளாஸா இல்லை ரிச்சான்னு சொல்லிட்டு. நானும் ஒரு மிடில் கிளாஸ் தான், அதனால தான் என் மைண்ட் செட்டில் இருக்கிறத இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, first of all சொல்லிக்கிறேன், நானும் ஒரு மிடில் கிளாஸ் பாய் தான். அதனால தான் எனக்கு மிடில் கிளாஸ் பீப்புள் ட்ரேடிங்குள்ளே வர்றப்ப என்னெல்லாம் அனுபவிப்பாங்க இதெல்லாம் பற்றி நான் ஆல்ரெடி trading psychology வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது ஒரு பிளேலிஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ மறக்காமல் அதை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், பணக்காரன் ஆகணுங்கிற வெறி அதிகபட்சம் யாருக்கு இருக்குன்னா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எந்த சைடு போகணும், ரிச் சைடு போகலாமா இல்லை புவர் சைடு போகலாமான்னு சொல்லிட்டு அவங்களால டிசைட் பண்ண முடியாது. நடுவில் மாட்டிக்கிட்டு சொந்தக்காரங்க கிட்ட நிறைய அடியெல்லாம் வாங்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இதெல்லாம் ரொம்ப ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம சீக்கிரம் ரிச் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 9 to 5 job சில பேர் போவாங்க. ஏன் சில பேர் 9 to 5 job போகிறாங்க மிடில் கிளாஸ் பீப்புள்னா, ரொம்ப அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கும். அதனால பேரண்ட்ஸை காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி ஃபேமிலியை ரன் பண்ணணுங்கிறதுக்காண்டி 9 to 5 job போகிறாங்க. ஆனால் அப்படி 9 to 5 job போகிறவங்க மனசில் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். அது பார்த்திங்கன்னா அவங்க கனவாக இருக்கும். சில பேர்த்தோட கனவு பார்த்திங்கன்னா இப்படியே போயிடும், வேறு வழி இல்லாமல். அதனால தான் பார்த்தீங்கன்னா சேஃப் சைடான 9 to 5 ஜாபை எடுத்துக்கிறாங்க. ஏன் பிஸ்னஸ்னு வந்துட்டோம்னா நமக்கு மந்த்லி லாஸ் ப்ராஃபிட் இருக்கும். சில சமயம் ப்ராஃபிட் வரலாம், சில சமயம் ஒரு இயராக கூட லாஸ் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜாபுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக ஒரு சேலரி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த விதமான லாஸும் இருக்காது. ஸோ இது ஒரு சேஃப் சைடு. இன்னும் இதில் கொஞ்சம் பேர் ரிஸ்க் எடுத்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணி நம்மளும் கொஞ்சம் நல்லா வரலாம்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுப்பாங்க. ஆனால் அப்படி ரிஸ்க் எடுக்கிறவங்க செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னென்னா கேம்பிளிங்குள்ளே போகிறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ன ஏதுன்னே தெரியாமல் உள்ளே வர்றது. இதுதான் அவங்க செய்கிற மிகப்பெரிய தப்பாக இருக்குது. ஏன் அந்த தப்பு என்ன தப்புனா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடுவாங்க, என்ன ஏதுன்னே தெரியாமல் உள்ளே வந்துடுவாங்க. அவங்களோட மைண்ட் செட் என்ன இருக்கும், பொதுவாக நான் சொல்கிறேன் மிடில் கிளாஸ் மைண்ட் செட்டு. என்னோடய மைண்ட் செட்டு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றப்ப எப்படி இருந்துச்சுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உள்ளே வந்தாச்சு, இன்றைக்கி என்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குது, இதை நாளைக்கு நான் 20,000 ரூபா ஆக்க போகிறேன், இப்படி தான் நான் உள்ளே வந்தேனே. ஆனால் அது 20,000 ரூபா ஆச்சான்னு கேட்டால் அது ஜீரோவாக தான் ஆச்சு. ஸோ உங்களுக்கும் இது நடந்திருக்கும் கண்டிப்பாக. ஒரு வேளை இன்ன வரைக்கும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வராமல் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வாங்க. நான் சொல்கிறப்போ உங்களுக்கு எல்லாமே அசால்ட்டாக தெரியும். நீங்கள் அந்த நிலமையில இருக்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும், இவன் சொன்னானே நம்ம கேட்கலேன்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் ட்ரேடிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே நாளில் 1000 ரூபா வரும், 10,000 வரும், லட்சக்கணக்குலேயும் வரும், லட்சக்கணக்குலேயும் போகும். அதனாலேயே அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நான் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு ஒரு சார் சொன்னார் இந்த வார்த்தை, எப்பயுமே ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ்க்காண்டி லாங் டேர்ம் ஹாப்பினஸை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சார் சொன்னார். சேம் இதே தான், ட்ரேடிங்குங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ், இதுவே இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு லாங் டேர்ம் ஹாப்பினஸ். ட்ரேடிங் பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, மிடில் கிளாஸ், ஏன் மிடில் கிளாஸ் நான் ட்ரேடிங் பண்ண வேணாம் இனிஷியல் பீரியட்லன்னு சொல்கிறேன்னா, எல்லா மிடில் கிளாஸ் பீப்புளும் பணக்காரங்க கிடையாது. இப்போ உள்ளவங்களுமே மணியை டபுள் ஆக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க கற்றுக்காம. இப்படி வர்றவங்க என்ன பண்ணலாம்? ஒரு வேளை எனக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி எதுவும் தெரியல, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே வந்தோடனையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அப்போ நான் ட்ரேடிங்குள்ளே போய் லாஸ் ஆக மாட்டேனா அப்படின்னா கிடையவே கிடையாது. நானும் ஒரு 3 இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் ட்ரேடிங்குள்ளே போனேன். போனோடனே இனிஷியலாக நான் லாஸ் பண்ண தான் செஞ்சேன். ஆனால் அப்படி போகிறப்ப எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு மார்க்கெட்டை பற்றி. அவங்களும் காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் உள்ளே வராங்க. அப்படி வந்து அதை மொத்தமாக போட்டு எமோஷ்னலி அஃபெக்ட் ஆகிறதுக்கு அப்படி பண்ணாமல் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே வர்றது எவ்வளோ பெட்டர் தானே. அதனால தான் நான் சொல்கிறேன், மிடில் கிளாஸ் பீப்புள் எப்பயுமே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றீங்க, உங்களுக்கு ஆசை இருக்குது, நானும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா ட்ரேடிங்கை ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸை பாருங்கள், அதை என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அப்போ ட்ரேடிங்குள்ளே வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடிங்குள்ளே வந்தாலுமே எடுத்தோன்னே மொத்த காசையும் போடக்கூடாது. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு கம்மியான காசை போட்டு பண்ணுங்கள். லாஸ் வரதான் செய்யும். எப்பேற்பட்ட ப்ரொஃபஷ்னல் ட்ரேடராகவே நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு லாஸ் இருக்கும். இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர், 2 இயர் ஆர் 3 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ப்ராஃபிட் லாஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். சில பேர்த்துனால லாஸை ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப லாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கம்மியான காசு போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் லாஸில் இருக்கும். அதை உங்களால் ஏற்றுக்க முடியுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த லாஸவே என்னால் ஏற்றுக்க முடியாது, இதை வச்சு தான் என் ஃபேமிலி ஓடுது, 300 ரூபா அசால்ட்டாக இதில் போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வராதிங்க. இல்லை என்னால் அந்த லாஸெல்லாம் ஏற்றுக்க முடியும், பரவாயில்ல, அது ரெக்கவர் ஆயிரும் அப்படின்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே வரலாம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே. ஓகே, இப்போ மிடில் கிளாஸ் பீப்புள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனே ஏன் ட்ரேடிங்கை ப்ரிஃபர் பண்ணிவிட்டு ட்ரேடிங்குள்ளே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ணுக்கு ஏன் ட்ரேடிங் படுதுன்னா, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப அது லாங் டேர்முக்கு இருக்கும். இன்றைக்கி காசு போட்டால் நமக்கு அது 1000 ரூபா ஆகிறதுக்கே 1 இயர் கூட ஆகலாம். சில இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியான காசு போடுறப்ப நீங்கள் இனிஷியல் பீரியடில் ட்ரேடிங்குள்ளே வர்றப்ப உங்களுக்கு லாஸ் இருக்கும். நீங்கள் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு ட்ரேடிங்குள்ளே வந்தால் கூட லாஸ் ஆகும் ஃபஸ்ட்டு, அப்புறம் கற்றுக்குவீங்க, அப்புறம் தான் உங்களுக்கு ட்ரேடிங்னா என்னன்னு தெரியும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ட்ரேடிங்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி இருக்கும், எமோஷ்னலி அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா trading psychology வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் இதை பற்றி தான் கிளியராக பார்த்துருக்கோம். மிடில் கிளாஸ் பீப்புள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனே ஏன் ட்ரேடிங்குள்ளே போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரேடிங்குள்ளே வர்றது தப்பு கிடையாது, மார்க்கெட்டுக்குள்ளே வர்றது தப்பு கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் அது பெட்டராக இருக்கும். நானும் ஒரு மிடில் கிளாஸ் பாய் தான். நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் நம்மளும் ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆகலாம், எல்லாரும் மாதிரி பணக்காரன் ஆகலாம். ஸோ கற்றுக்கிட்டு பண்ணுங்கள் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.